Hi hello friends, welcome to Thendral vlogs. இந்த வீடியோ மூலமாக உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பூரி போடும்போதுங்க ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, எண்ணெய் கருப்பாயிரும். ஸோ நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நான் டிப்ஸ் கொடுக்குறேன். இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையை பிடிச்சி வச்சுக்கோங்க. எண்ணெய் தொட்டு தான் நம்ம தேய்க்க போகிறோம். நம்ம மாவு போட்டு தேய்க்க போகிறதில்ல. எண்ணெய் போட்டு தேய்ச்சா எண்ணெய் குடிக்கும்லான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக குடிக்காதுங்க. வந்து இந்த கட்டை இருக்கு இல்லைங்க, கட்டையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. ஒரு 6 பூரி 7 பூரிக்கு ஒரு டைம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பூரியாக போட்டு நீங்கள் பொரிச்சு எடுத்து பாருங்களேன். உங்களுக்கு எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. அப்புறமா உங்களுக்கு வந்து இந்த ஆயில் வந்து பிளாக்கிஷாக மாறாதுங்க. சூப்பராக இருக்கும் பூரி. அப்புறம் பூரி மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் வெள்ளை ரவையை ஊற வச்சு சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லாயிருக்கும் பூரி, நல்லா உப்பெல்லாம் வரும். நீங்கள் மாவு போட்டு தேய்ச்சா மட்டும்தான் வந்து உங்களுக்கு தேய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். நான் மாவு போட்டு தேய்ச்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஆயில் ஃபுல்லாக பிளாக்கிஷாக மாறிடும். ஸோ நீங்கள் இந்த மெத்தட் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னுமே கூட லைட்டாக இன்னும் சைஸ் பெருசு பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் குட்டி குட்டியாக போட்டிருக்கேன். நம்ம இப்போ போட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ நல்லா உப்பி வருதுன்னு பாருங்கள். செம்மையாக உப்பி வருங்க. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. ரவை மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். நீங்கள் பாருங்கள், ஒரு துளி கூட வந்து ஆயில் பிளாக்காக மாறலை. அதே மாதிரி அடுத்த டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பக்கத்தில் தோசைக்கல் வச்சுக்கோங்க. நம்ம அதில் வடிகிற எண்ணெயெல்லாம் வந்து இந்த தோசைக்கல்லில் நின்றுக்கும். ஸோ நம்மளுக்கு எண்ணெய் வேஸ்டேஜ் ஆகாது. அதே சமயம் நம்ம சாப்பிடும்போது ஆயிலியாக சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்காது. ஆயில் ஃப்ரீயாக இருக்கும். நீங்கள் வடிகட்டி வச்சிங்கன்னா கூட அந்த எண்ணெயெல்லாம் நம்மளுக்கு வேஸ்ட்டு தான். இந்த மாதிரி தோசைகள் பக்கத்தில் வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் மறுமுறை தோசை சுடும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த தோசைக்கு வந்து அந்த எண்ணெய் யூஸ் ஆகும். எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தட்லாம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பூரி சுடுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்டு டேஸ்டியான பூரி சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.